இப்போது திமுக என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, எப்படியாவது ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வருகை வந்து தன்னுடைய இருப்பை காலி செய்யுது அப்படிங்கிறதுனால பாமகவையும் விசிகாவையும் ஒரே கூட்டணியில் பங்கேற்க வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க நிர்பந்திக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லப்படுது. அதே கூட்டணியில் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களும் இருக்காங்க. இப்போ இந்த மூன்று பேரும் பொருந்தாத ஒரு சூழல் இருக்கும்போது பாமகவும் விசிகாவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுக கூட்டணியில் பங்கேற்குமா? இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா thirumavalavan, ஒன்று நான் இருக்கணும், இல்லைனா பாமக இருக்கணும்னா பாமக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவரோட கோரிக்கையாக இருக்குது. இப்போது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வருமோ அந்த கட்சிக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ட்டு மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் முன்னெடுத்து வச்சாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவில் மற்ற கட்சிகளுக்கு பெரிய அழுத்தம் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. திமுக அதற்காக தான் எந்த கட்சியாவது கூட்டணி வச்சு வெற்றி பெற்றலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சொல்கிறேனே, திமுக வந்து அதிமுக கூட்டணி மட்டும்தான் வேண்டாம்னு நினைப்பாங்க. அதிமுக திமுக கூட்டணி மட்டும்தான் வேண்டாம்னு நினைப்பாங்க. திமுகவுக்கு bjp வந்தாலும் ஓகே தான். ஏன்னா 2001ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து bjp எதிர்ப்பு அப்படிங்கிற பொய் பிரச்சாரத்தை எடுத்து கையில் எடுத்து தேர்தலை வெற்றி பெற்றுட்ருக்காங்க. இந்த திமுக பாமக கூட்டணியால் vck வெளியேறுகிறதா, vck ஓரங்கட்டப்படுதா அப்படிங்கிறது பத்திரிகையாளர்களோட வாதமாக இருக்குது.